நூற்று ஐம்பது கோடியில் ரெப்கோ நிறுவனம் விரிவாக்கம். மதுரை திறப்பு விழாவில் தலைவர் சி. தங்கராஜ் பெருமிதம்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Repco home finance limited நிறுவனத்தின் புதிய கிளை மற்றும் மண்டல அலுவலக வளாகம் மதுரையில் இன்று கோலாகலமாக தொடங்கப்பட்டது. இதில் Repco home finance லிமிடெட் தலைவர், ரெப்கோ வங்கி இயக்குநர் சி. தங்கராஜு, ரெப்கோ வங்கியின் தலைவர், Repco home finance லிமிடெட் இயக்குநர் சந்தானம், உதவி பொது மேலாளர் மற்றும் மதுரை மண்டல துணை பொது மேலாளர், வட்டார வளர்ச்சி மேலாளர் ஆர். மகேஷ் பிரபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் Repco home finance லிமிடெட் நிறுவனத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. இதில் ரெப்கோ வங்கியின் தலைவர், Repco home finance லிமிடெட் இயக்குநர் சந்தானம் கலந்து கொண்டு பேசுகையில், Repco home finance லிமிடெட் நிறுவனத்திற்கு இரண்டாயிரத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை தனி அலுவலகம் இல்லாமல் வங்கி ஓரத்தில் ஒரு மேஜையுடன் தொடங்கி கடின உழைப்பில் உருவாக்கப்பட்டது. ஆனால் தற்போது நூற்று ஐம்பது கோடி ரூபாயில் அலுவலகம் வாங்க தயாராகிவிட்டனர். இந்நிறுவனம் தற்போது பதினைந்தாயிரம் கோடியை எட்டும் அளவிற்கு வந்துவிட்டது. தற்போது ஏழாயிரம் கோடியை விரட்டி செல்கிறோம் என்றார். அவரைத் தொடர்ந்து பேசிய Repco home finance லிமிடெட் தலைவர், ரெப்கோ வங்கி இயக்குநர் சி. தங்கராஜு, ஒரு வீட்டு வசதி நிறுவனத்தை உருவாக்கி மக்களுக்கு வீட்டுக்கடனை குறைந்த வட்டியில் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் ரெப்கோ மைக்ரோ பினான்ஸ். ஏனெனில் அன்றைய காலகட்டத்தில் ரெப்கோ வங்கியில் வீட்டு லோன் வட்டி பதினெட்டு சதவீதம், பத்தொன்பது சதவீதம், இருபது சதவீதம். எனவே வீட்டுக்கடனை பனிரெண்டு சதவீதம், பதிமூன்று சதவீதத்தில் கொடுக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கிலே முன்னாள் எம்டி பாலசுப்ரமணியம் இந்த நிறுவனத்தை ஆரம்பித்தார். அதன் விளைவாக இன்று ஐந்து லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் நம் நிறுவனத்தில் வீட்டுக்கடன் பெற்று சொந்த வீட்டில் இருக்கிறார்கள். இன்று நாம் சில கோடிகளில் ஆரம்பித்த வர்த்தகம் பத்து கோடி முதலில் டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு பதினைந்தாயிரம் கோடி வர்த்தகத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டிலே நிச்சயமாக இந்த ஆண்டு அந்த பதினைந்தாயிரம் கோடியை தாண்டி விடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மேலும் இதில் ரெப்கோ மைக்ரோ பினான்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரி Karunakaran, Repco micro finance limited நிறுவனத்தின் ஓய்வு பெற்ற தலைமை பொது மேலாளர் மற்றும் இயக்குநர் நாகூர் அலி ஜின்னா உள்ளிட்ட பலர் உரையாற்றினர். முன்னதாக நடன நாட்டிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.